Uttar Pradesh மாநிலம் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. இந்த நிலையில் வைரம் பதிக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோவில் மாதிரியை கைவினை கலைஞர் ஒருவர் வடிவம் சாரி வடிவமைத்துள்ளார். வாரணாசியை சேர்ந்த கைவினை கலைஞர் குஞ்ச் பிகாரி ராமர் கோவில் மாதிரியை வடிவமைத்துள்ளார். இதன் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இரண்டு புள்ளி ஐந்து கிலோ எடை உள்ள ராமர் கோவில் மாதிரியை வடிவமைக்க அந்த கைவினை கலைஞர் நூத்தி எட்டு நாட்கள் எடுத்துக்கொண்டுள்ளார். வைரத்தை தவிர்த்து தங்கம், வெள்ளி ஆகியவற்றை பயன்படுத்தி கோவில் மாதிரி செய்யப்பட்டுள்ளது. பனிரெண்டு அங்குல உயரம், எட்டு அங்குலம் அகலம், பனிரெண்டு அங்குலம் நீளத்தில் கோவில் மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ராமர் மீதான அன்பின் காரணமாகவும் பக்தியின் அடையாளமாகவும் கோவில் மாதிரியை செய்தேன் என்று இந்த கைவினை கலைஞர் குஞ்ச் பிகாரி கூறியுள்ளார். இது குறித்து அவர், குலாபி மீனாகரி கைவினை கலையை பயன்படுத்தி இந்த கோவில் மாதிரியை வடிவமைத்தேன். குலாபி மீனாகரி கலையை பயன்படுத்தி ராமர் கோவிலை வடிவமைத்தது இதுவே முதல் முறை. இந்த கலைப்படைப்பை உருவாக்க நூத்தி எட்டு நாட்கள் ஆனது. தங்கம் மற்றும் வெள்ளியை பயன்படுத்தி இதை செய்துள்ளேன். கோவிலின் மாதிரியில் ராம்லாலாவின் தங்க சிலையும் உள்ளது. ராமர் கோவில் மாதிரியை செய்ய நான் மேற்கொண்ட முந்தைய முயற்சிகள் சரியாக போகவில்லை. ஆனால் இந்த முறை ராமரின் ஆசீர்வாதத்தால் செய்துள்ளேன். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோரின் முயற்சியால் தான் குலாபி மீனாகரி கலை படைப்பு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றது. வாரணாசி கைவினை கலைஞர்களின் தனித்துவமான திறன்களை உலகளாவிய பார்வையாளர்களுக்கு எடுத்து செல்லும் நோக்கில் குலாபி மீனாகரியின் நேர்த்தியான கலைப்படைப்புகளை பிரதமரும் உத்தரப்பிரதேச முதலமைச்சரும் வெளிநாட்டு பிரமுகர்களுக்கு அடிக்கடி பரிசுகளாக வழங்குவார்கள் என்று கூறினார்.